Sairam numerology நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம ஏற்கனவே நம்ம ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நான் இலவச பொது பலன்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. நிறைய பேர் அதனால் பயனும் பெற்றிருக்காங்க. அதில் ஒரு கிளாரிட்டி மட்டும் கொடுத்துட்டு நான் பகுதிக்குள்ளார போகிறேன். இந்த டாபிக் நம்ம எதை பற்றி பேச போகிறோங்கிறதையும் நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஒரு சில பிறந்த தேதிகளுக்கு ஒரு சிலரால் நன்மைகள் ஏற்படுது, ஆனால் ஒரு சிலரால் தீமைகள் ஏற்படுது. அது ஏன், எந்த நம்பருக்கு எந்தெந்த எண்காரர்கள் நல்லது பண்ணுவாங்கங்கிறத பற்றி தான் இந்த பகுதியில் பேச போகிறோம். இதில் இப்போ யாருக்கெல்லாம் வந்து அவங்களுடைய பெயர் வந்து உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அப்படிங்கிற தகவல் வரைக்கும் தெரியணும்னு ஆசைப்படுறீங்களா, அவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நமக்கு அனுப்பும்போது உங்களுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பிவிடுங்க. அது உங்களுக்கு பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலை நான் இலவச பொது பலன்களாக 3 நாட்களுக்குள்ளார அனுப்புகிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது கன்சல்டேஷன் என்ன ப்ராசஸ்ங்கிறத அந்த பதிலோட நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதில் வியாபார பெயருமே அடங்கும். யாருக்காச்சும் வியாபார பெயர் உங்களுக்கு பொருந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னா வியாபார அந்த நிறுவனருடைய பிறந்த தேதியும் அந்த வியாபாரத்தினுடைய பெயரையும் அனுப்பி வைக்கணும். குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், பேரை நீங்கள் எனக்கு அனுப்பி வச்சு இலவச பொது பலன்கள் பெறலாம். அந்த பெயர் பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறத நான் என்னுடைய கன்சல்டேஷன் ப்ராசஸில் நான் சொல்லுவேன். இது அனைத்தையும் நம்ம சாய்ரா நியூமராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மட்டுமே நான் தருவேன். அதுவும் 3 நாட்கள் தயவு செய்து காத்திருக்கணும். இது மாதிரி நிறையா ஏற்கனவே கேள்விகள் வந்திருக்கிறதுனால ஒன் பை ஒன்னாக நான் கொடுத்துட்டு வரதுனால 3 நாட்கள் எனக்கு கால அவகாசம் தாங்க. இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். இப்போ 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அனைவருமே சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்கள். இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டவர்களுக்கு பொதுவாகவே வந்து அதே அளவுக்கு பவர்ஃபுல்லான இன்னொரு எண் சேரும் பொழுது, இது நான் சொல்வது எல்லாமே எண்கணித ரீதியான விஷயங்கள், அதனால் இதில் வந்து வேறு சில கான்செப்ட்ஸ்லாம் இருந்து அதை போட்டு குழப்பிக்க கூடாது. எண்கணித ரீதியாக, நியூமராலஜி ரீதியாக 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு 6, 15, 24, அதாவது கூட்டினால் உங்களுக்கு 6 வரணும். இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மேலே ஒரு அட்ராக்ஷனுங்கிறது இயற்கையாகவே வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த 2 எண்களுமே ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர்ஸ். ஒரு சக்தி மிகுந்த எண் இன்னொரு ஒரு வீக்கரான நம்பரை தேடி போகாது, இன்னொரு ஒரு சக்தி மிகுந்த எண்ணை நோக்கி தான் போகும். அந்த அடிப்படையில் 6, 15, 24 உங்களோட இணை சேரும்போது அது ரொம்ப நன்றாக இருக்கும். இதில் ஒரு வீக்கரான எண் வந்து எப்போதும் சக்தி மிகுந்த இன்னொரு எண்ணை நாடி வரும். அது எந்த எண்ணுன்னு கேட்டிங்கன்னா 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அவங்களுடைய செகண்ட் ஹாஃபில் அவங்க வந்து ஒரு விஸ்வரூப வெற்றியை கண்டிப்பாக அடைவாங்க. ஒரு பெரிய வளர்ச்சி அவங்க லைஃப்பில் அவங்க பார்ப்பாங்க. ஆனால் முதல் பாதி வாழ்க்கையில் அவங்க வந்து நிறைய பக்குவப்பட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நிறைய கஷ்டப்படுவாங்க, நிறைய லைஃப்பில் விழுந்து எந்திரிக்கிறதுனால சக்தி மிகுந்த அந்த 1, 10, 19, 28 நோக்கி இந்த 8ஆம் எண் வந்து வரும். ஸோ இந்த 1, 10 இந்த சூரிய ஆதிக்கம் மிக்க எண்கள் நீங்கள் வந்து 8ஆம் எண்காரர்களோட நட்பு ரீதியாக இருக்கலாம், அது தவறு இல்லை. ஆனால் வியாபார ரீதியாக பார்ட்னர்ஸாக மட்டும் சேர்த்து கொள்ளும் போது நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து இன்னொரு ஒரு பவர்ஃபுல்லான நம்பரோட இணையும் பொழுது அது வெற்றியை தரும். ஒரு 8ஆம் எண்காரர் வரும் பொழுது அவருடைய பெயர் வந்து எண்கணித ரீதியாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அப்போ பிரச்சனை கிடையாது. ஆனால் அவருடைய பெயர் வந்து ஏற்கனவே வீக்கராக இருந்து டேட் ஆஃப் பர்த் வைஸும் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்கங்கும்போது அது உங்களையும் பிடிச்சி கீழே இழுக்கும். அந்த காரணத்தினால அந்த விஷயத்தில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றபடி 1ஆம் எண்காரர்களுக்கு கூட்டினால் 6 வரக்கூடிய தேதிகள் உடையவர்களால் நிறைய ஆதாயங்கள் கிடைக்கும். இயற்கையாகவே நீங்களே அவங்கள நாடி போவீங்க. அதே போல் இரண்டுமே வந்து பொருந்தும். 2, 11, 20, 29 இந்த எண்களுமே வந்து 1ஆம் எண்ணோட இணைந்து பயணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிட ரீதியாக சூரியனுக்கும் இந்த நிழல் கிரகங்களாக கருதப்படக்கூடிய அந்த ராகு கேதுவெல்லாம் இருக்கு இல்லையா, இது வந்து சுத்தமாக வந்து ஆகாது. பட் ஆனால் எண்கணித ரீதியாக பார்த்தீங்கன்னா 1ஆம் எண்ணை நோக்கி 4ஆம் எண் வரும். இந்த 4ஆம் எண்ணோட 1ஆம் எண் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக பயணிப்பாங்க. அது நல்ல காம்பினேஷனாகவே அமையும். இப்போ அடுத்தது 2, 11, 29 இந்த தேதிகளில் பிறந்த சந்திரனுடைய ஆதிக்கத்திற்கு உடையவர்கள் அவர்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா 7ஆம் எண்காரர்களால் நிறைய நன்மையான விஷயங்கள் நடக்கும். 7ங்கிறது இந்த 2ஆம் எண்ணினுடைய ஒரு இன்னொரு ஒரு பாசிட்டிவ் சைடுன்னு எடுத்துக்கலாம். எப்படி வந்து ஒரு நாணயத்தோடைய இன்னொரு பக்கம்னு நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி 2, 11, 20, 29ங்கிறது ஒரு நாணயத்தோடைய பூ இருக்கக்கூடிய பக்கம்னா 7ஆம் எண்ணுங்கிறது தலை இருக்கக்கூடிய பக்கமாக நீங்கள் கருதணும். ஸோ ஒரு 7ஆம் எண்காரர்களாக உங்கள் லைஃப் வந்து நல்லா ஆகும். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த 2ஆம் எண்காரர்கள் கேட்டாங்கன்னா அந்த வாக்கு அப்படியே பலிக்கும். அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அந்த வெல்விஷிங்ஸ் வந்து நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். அதே போல் நான் ஏற்கனவே இந்த 1ஆம் எண் பற்றி சொல்லும்போது சொல்லியிருந்தேனே, 1ஆம் எண்ண கூடயும் நீங்கள் வந்து பயணிக்கலாம், அதுவும் உங்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்கும். இதில் யார் கூட நீங்கள் வந்து பழகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அது செட் ஆகாமல் போகும் அப்படின்னா ஒன் செகண்ட் அந்த 8ஆம் எண் தான் வரும். 8, 17, 26 இது வந்து சனி கிரகத்தின் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய எண். இதனுடைய நேச்சர் வேறு, 2ஆம் எண்ணினுடைய நேச்சர் வேறு. ஸோ அது வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய தேதியிலே இருக்கக்கூடிய இன்னொரு 2ஆம் எண்காரர் உங்களோட இணை சேரும் பொழுது அல்லது வியாபாரத்திலேயோ வாழ்க்கை துணையாகவோ க்ளோஸ் ஃப்ரெண்டாகவோ சேரும்போது அது நிறைய கன்ஃபியூஷன்ஸை உண்டு பண்ணும். ஏன்னா இயற்கையிலேயே உங்களுக்கே நிறைய குழப்பங்கள் இருக்கும் வாழ்க்கையில். ஒரு முடிவெடுக்கிறதுல ரொம்ப திணறுவீங்க. குறிப்பாக வந்து எந்த ஒரு விஷயத்தை துவங்கினாலும் அதை பாதியிலே நிறுத்திட்டு மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கக்கூடிய தன்மையிலே தான் உங்கள் லைஃப் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படி வந்து சந்திரன் வந்து வானத்தில் வந்து வளர்ந்து தேய்கிறாரோ, 15 நாள் பௌர்ணமியை நோக்கி வளருவார், மறுபடியும் 15 நாள் அமாவாசையாக தேய்வார் இல்லையா? அது மாதிரியான அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது இருந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது வந்து இன்னொரு இரண்டாம் எண்காரரை நீங்கள் சேர்த்துக்கொள்ளும்போது அது உங்களுக்கு எந்த வகையிலையும் பிரயோஜனப்படாது. அது மேலும் மேலும் உங்களுக்கு குழப்பத்தையும் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளார சிக்கல்களையும் உண்டு பண்ணும். அதனால் இன்னொரு இரண்டாம் எண்காரருடைய இதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. 3, 12, 21, 30 இந்த தேதிகள் குருவுக்கான அம்சம் பொருந்தியது. இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு இன்னொரு ஒரு மூன்றாம் எண்காரர்களால் நன்மைகள் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாகவே நடக்கும். ஸோ இதில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறதே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிறந்த தேதிக்கும் மற்றொரு எண்ணினால் எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை டீப்பாக பார்த்துட்டு இருக்கோம். எந்த எண்களை வந்து கொஞ்சம் நம்ம கவனித்து சேர்த்துக்கணும் அல்லது தள்ளி வைக்கணுங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ குருவுக்குரிய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க பொதுவாக வந்து தொழில்துறையில் அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து இறங்கிட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட்டெல்லாம் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரியவர்களுக்கு கட்டுப்பட்டு ஒரு விஷயத்தில் வந்து ஏற்கனவே இருந்த ஒரு பாரம்பரியத்தை உடச்சிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட நபர்களாகிய நீங்கள் ஒரு நான்காம் எண்காரரோட இணையிறீங்கன்னா அது நிறைய தொந்தரவுகளை உண்டு பண்ணும். ஏன்னா அவங்க வந்து கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர்களாக இருப்பாங்க, புரட்சி பற்றி பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த எண்ணோட நீங்கள் வந்து இணைவதை தவிர்க்கணும். ஆனால் உங்களுடைய பிறந்த தேதி அமைப்பான இன்னொரு ஒரு மூன்றாம் எண்ணோட இணைந்து நீங்கள் பயணிப்பது நன்மையை பயக்கும். அதே போல் இரண்டாம் எண்காரர்களோடையும் நீங்கள் இணைந்து பயணிக்கலாம் வாழ்க்கையில். 2, 11, 20, 29 இந்த எண்களோட. அடுத்தது ராகுவின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் வந்து ஒன்றாம் எண்காரர்களோட இணைந்து பயணிக்கலாம். அது வாழ்க்கையாகட்டும் அல்லது வியாபாரமாகட்டும் ரெண்டுத்துலையுமே 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்களால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். அதே போல் 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவர்களாலையும் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுக்கு அடுத்ததாக 5 புதனுக்குரிய 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் பொதுவாகவே எல்லா எண்காரர்களுடனும் சரிசமமாக நல்லா பழகக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா எண் கணிதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா 1லிருந்து 9 வரைக்குமான எண்களை தான் நம்ம கணக்குக்கு எடுத்துக்குவோம். இதில் பூஜ்ஜியம்ங்கிறது இறைவனுக்குரியது, அந்த பூஜ்ஜியம்ங்கிறது இன்ஃபினிட்டி சிம்பிளாக அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். ஸோ இந்த 1லிருந்து 9 வரைக்குமான எண்களில் நீங்கள் நடுவில் இருக்கக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுவது 5. இந்த பக்கம் 1லிருந்து 4, இந்த பக்கம் 6லிருந்து 9. ஸோ இந்த 5 வந்து அனைத்து எண்களுக்கும் நடுநாயகமாக விளங்கக்கூடியது. இருப்பினும் எட்டாம் எண் வந்து உங்களை நாடி வேகமாக எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா எட்டாம் எண்ணிற்கு அதனுடைய முதல் பாதி வாழ்க்கை வரைக்குமே ஒரு நல்ல ஒரு சக்தி தேவைப்படும். அது அந்த அளவுக்கு நிறைய வாழ்க்கையில் அடிபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஐந்தாம் எண்ணினுடைய துணை அதுக்கு தேவைப்படும் பொழுது அவங்க சைடில் அவங்களுக்கு அது பெனிஃபிட்டபுளாக இருக்கும். பட் ஒரு ஐந்தாம் எண்காரர்களுக்கு அவங்களுடைய இந்த வரக்கூடிய அந்த 8ஆம் எண்காரர்களுடைய பெயர், அந்த பெயரினுடைய பவர்ஃபுல்லான அமைப்பெல்லாம் நல்லா இருந்தால் இணைத்து கொள்ளலாம், தப்பு இல்லை. அப்படி அமையாத பட்சத்தில் அது வந்து உங்களையுமே தாக்கும். அந்த அவங்களுடைய ஃபெயிலியர்ஸ் உங்களையுமே அஃபெக்ட் பண்ணும். அடுத்ததாக 6, 15, 24 இதெல்லாம் சுக்கிரனுடைய அமைப்பை கொண்டது. இது வந்து 1ஆம் எண் கூட வந்து நன்றாக பயணிக்கக்கூடிய ஒரு எண்ணாக அமையும். அதே போல் 9ஆம் எண் கூட மிக சரியாக பயணிக்கும். இன்னொரு 6ஆம் எண்ணோட சேர்ந்து ரொம்ப நன்றாக அட்ராக்டிவாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு லைஃபெல்லாம் கொடுக்கும். ஆனால் அது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, இன்னொரு ஒரு 6ஆம் எண்ணோட சேரும்போது உங்களுடைய அந்த ஒரு சாதுரியமான புத்தி வந்து அவங்களுக்குமே இருக்கும். ஸோ ரெண்டு பேர்த்தில் யார் பெரியவங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வடிவேலு சொல்கிற மாதிரி அடித்து காட்டு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும், யார் பெருசுங்கிற மாதிரி. அதனால் அதை வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. மற்றபடி இன்னொரு ஒரு 1ஆம் எண்ணோ அல்லது 4ஆம் எண் கூட உங்களுக்கு பொருந்தும், 9ஆம் எண்ணும் பொருந்தக்கூடிய அமைப்பில் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. 7, 16, 25 கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த எண்கள் வந்து பொதுவாகவே 2ஆம் எண்ணோடு மிக சிறந்ததாக பயணிக்கும். அது லைஃபாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, 1ஆம் எண்ணினோடவும் ரொம்ப இயல்பாக நன்றாக பயணிக்கும். அடுத்ததாக 8, 17, 26 இந்த தேதிகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு, சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 5 வந்து ரொம்ப மிக சரியான ஒரு வழிகாட்டுதல்களை உங்கள் லைஃப்பில் கொடுக்கும். 1ஆம் எண்ணுமே மிக சரியான வழிகாட்டு. இந்த 8, 17, 26 தேதிகளில் பிறந்த உங்களுக்கு அடிப்படையிலேயே வந்து நிறையா மனக்காயங்கள் இருக்கும், ஏமாற்றங்கள் இருக்கும். லைஃப்பில் நிறையா அந்த துயரப்பட்டு துன்பப்பட்டு எல்லா வித வகையிலையும் பட்டு ரொம்ப மோசமான ஒரு மனநிலையில் இருக்கிற நீங்கள் எதையாச்சும் ஒரு கொடி படர்வதை போல் பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமாங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். ஸோ இந்த 1ஆம் எண்காரர்களோ 5ஆம் எண்காரர்களையோ நீங்கள் வந்து பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கு அது நன்மையை செய்தாலும் உங்களுடைய அடிப்படையிலேயே உங்களுடைய நேம் வந்து ரொம்ப நல்லபடியாக அமைஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களால் அவங்களுக்கும் நன்மைங்கிறது நடக்கும். அதனால் எண்கணித ரீதியாக உங்களுக்கு கண்டிப்பாக நேம் சரியாக அமைகிற பட்சத்தில் நீங்கள் எந்த ரிலேஷன்ஷிப்க்கு போனாலும் அது வந்து நிரந்தரமாக நிலைத்து நிற்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நிச்சயம் வந்து நீங்கள் எதை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்களோ அது பாதியிலே உங்களை விட்டுட்டு போகக்கூடிய ஒரு தன்மைங்கிறது உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அடுத்ததாக செவ்வாய்க்குரிய 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு ஒரு 3, 12, 21, 30ஆம் தேதிகளில் பிறந்தவர்களால் நிறைய வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து குருவுக்கான எண்ணம் கூட. உங்களுடைய 9ஆம் எண்ணான செவ்வாய்க்கு அது மிகவும் நல்லதையே செய்யக்கூடிய ஒரு தன்மையில் அது இருக்குங்க. அதே போல் ஒரு 1ஆம் எண்காரர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது இருக்கும். வாழ்க்கை துணையாக மட்டும் அவங்க வந்து கூட இணைவதற்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து உஷ்ண கிரகங்கள், 9ம் சரி 1ஆம் எண்ணும் சரி, அது ரொம்ப ஒரு ஹார்ட், ரொம்ப பயங்கரமான ஒரு ஆர்கியூமெண்ட்ஸை உண்டு பண்ணிடும். ஹார்ட் ஆர்கியூமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லையா, ரொம்ப ஒரு கோபதாபங்களோடைய கூடிய சீற்றங்களுக்கு உள்ளாக்குமே ஒழிய மற்றபடி நட்பு ரீதியாக பழகுவதற்கு ஓகே. லைஃப் பார்ட்னர்ஸாக வரும்போது தான் அந்த பிரச்சனைகள்லாம் வரும். மற்றபடி வந்து நட்பு ரீதியாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு அல்லது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாக இருக்கிறதுக்கு அது ஓகே அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து ஒரு சர்ஃபேஸ் லெவலில் உங்களுக்கு இம்மிடியட்டாக பார்த்து புரிந்து கொள்வதற்காக சொல்லியிருக்கேன். இதில் இன்னும் இன்டெப்த் கான்செப்ட்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதியிலையும் தேதி, தேதியின் கூட்டு எண்ணுன்னு ஒரு எண் சம்மந்தப்படும், பேர் எண்களில் பெயர் எண் பிரமிட் நம்பர்னு இன்னொரு எண் சம்மந்தப்படும். இது எல்லாமே நீங்கள் எண்கணித பலன்களாக நீங்கள் உள்ளார போய் பார்க்கும்போது தான் நிறைய விஷயங்கள் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சாய்ராவ் நியூமராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த தகவல் வரைக்குமான விஷயங்களை நான் பொது பலன்களாக அனுப்புகிறேன். அதே போல் வியாபார பெயராகட்டும் குழந்தையின் பெயராகட்டும் அவங்கள பற்றியும் நான் அந்த தகவல்களை நான் சொல்கிறதா இருக்கேன். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பும்போது 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.